வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
பக்தர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. என் பேர் வந்து தமிழ்ச்செல்வி. முருகன் வந்து பதினோரு வருஷம் ஆச்சு. பதினோரு வருஷமா சஷ்டி விரதம் புடிச்சிட்டு இருக்கிறோம் நாங்க. சஷ்டி விரதம் அன்னைக்கு முருகன் வந்து வந்து தானா வந்து என்ற திரேகத்துல இறங்கி அவரே வாக்கு சொல்லி கனி கொடுத்து நிறைய பேர்த்துக்கு அவை குறைகள் எல்லாம் தீர்த்து இருக்குது. எனக்கு வந்து முருகன் வரும்போது என்ற நித்திரையில தான் வந்து முருகன் வந்தாரு. வந்து நான் நித்திரையில இருக்கும்போது, அம்மா நாம உன்ற மகன் வந்திருக்கிறேன், நீ ஓடி வாமான்னு சொல்லி என்னை கேட்டா, நான் வந்து எனக்கு மகனே இல்லையப்பா, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான் இருக்குது, எனக்கு மகனே இல்லை, நீ யாரப்பா எனக்கு மகனா வந்து என்னை அழைக்கிறதுன்னு நான் சொல்லி கேட்டேன். நான் உனக்கு வந்து இப்ப மகனா வந்திருக்கிறேன், நீ வா என் கூட நீ வரணும் அப்படின்னு சொல்லி என்னை கேட்டா. சரி நான் என் வீட்டுக்கு போறேன் சாமி, நீ உங்க அம்மா கிட்ட போன்னு நான் சொன்னேன். இல்லம்மா நீதான் எனக்கு இனிமேல் அம்மா, உனக்கு நான் மகன், நான் நீ மகன் இல்லைன்னு வேதனையில் இருக்கையில எனக்கு உத்தரவு கொடுத்து உன்ற ஒட்ட அனுப்பி வச்சிருக்கிறாரு, அதனால நீதான் எனக்கு அம்மா, நீ வா நம்ம சன்னதிக்கு போலாம்னு சொல்லி என்னை கை கரத்தை புடிச்சு இழுத்துட்டு வந்து இந்த இடத்துல வந்து என்னை அமர வச்சா. இழந்து கும்பிட்டு கேட்டேன். கேட்கும் போது நீ அனைத்துமே துறவையா இருக்கோன்னு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கு மிஞ்சின எனக்கு இதே இல்லை அப்படின்ட்டாரு. இந்த பாக்கியமே எனக்கு பெரிய பாக்கியமா எடுத்து அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரை நான் வெறும் துறவிதான் சாமி, வேற எதுவுமே கிடையாது. நல்லது கெட்டதுக்கெல்லாம் போறதை தவிர்த்துட்டேன், சுத்தம் இல்லாதெல்லாம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டேன். அவனுக்காக அனுதினமே அதிகாலையில பூசை, மாலை மசங்கிற நேரத்துல பூசை, அவர் என்ன சொல்றாரோ அதுபடிதான் நான் இயங்கிட்டு இருக்கிறேன். நீ கேட்டு சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு வந்து ஒரு கற்பூரத்தை வச்சு விநாயகர் கொட்டை கும்பிட்டேன். விநாயகர் முகம் தெரிஞ்சது, எல்லா பக்கம் கும்பிட்டு முருகன் கொட்டை ஒரு நிறைய கற்பூரம் வச்சு, முருகா உன்ற மூஞ்சியே எனக்கு தெரியல, நீ எப்படி என்ற ஓட்டு வந்து தியானத்துல வருவே அப்படின்னு சொல்லி உட்காரும் போது அவர் உடனே ஐத்தியமே எனக்கு தீபம் எரிஞ்சாத்தான் என்ற ஒளிவட்டமா, நீ இப்ப என்ற ஒளிவட்டத்தை பாரு அப்படின்னு காட்டி காட்சி அளிச்சாரு சாமி. உள்ளாங்கால்ல இருந்து உச்சாந்தால மட்டும் அவர் இப்படி அவர் ஒளிவட்டம் எனக்கு காட்சி அளிச்சாரு. அது அதெல்லாம் மறக்க முடியாத விஷயம். ஒவ்வொரு நாளும் நாற்பத்தி எட்டு நாள் உட்கார்ந்தா அனிதினமே நான் போய் இங்க உட்காருவேன். என்ற உடம்பு மட்டும்தான் இங்க இருக்கு, என்ற ஆத்மா அவரோட வாகனத்துல போகும். எங்க கூப்பிட்டு வருவேன் எனக்கு உத்தரவு கொடுக்கறதுக்கு. என்ற உடம்பு மட்டும்தான் இங்க ஜடமாட்டா கிடக்கு. என்ற ஆத்மா வந்து அவர் வாகனத்துல கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போக அங்க வந்து வனாந்தடமாட்டா இருக்கு, பூரா செடி கொடி மரம் எல்லாம் இருக்கு. அதுல வந்து எனக்கு மண்டல குண்டல ஒளி கொடுத்து பேசுற மாதிரி ஒரு உத்தரவு கொடுத்தாரு எனக்கு. அங்க கொண்டு போய் பார்க்கும்போது ஒரு வேப்ப மரம் இப்படி பாதியோட அறுத்து இருக்குது. அதுல கொண்டு போய் மயில் வாகனத்துல என்னை உட்கார வச்சுட்டாரு. கிழக்கு மூலமா என்னை இப்படி உட்கார வச்சுட்டாரு, இது மேல இப்படி உட்கார வச்சுட்டாரு.
முதல் என்ற விநாயகர் வந்து பால் ஊத்தி ஸ்லோகம் சொல்றாரு. ரெண்டாவது என்ற உலதாய் வந்து எனக்கு பால் ஊத்தி ஸ்லோகம் சொல்றாரு. மூணாவது எல்லா தெய்வங்களுமே எனக்கு பால் ஊத்தி பால் ஊத்தி பால் ஊத்தி ஸ்லோகம் சொல்லி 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 ஒவ்வொரு மந்திரமா ஒவ்வொரு மந்திரமா தின்னூறு முடிக்கையில இப்ப நான் சாதாரணமா நிப்பேன். அந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா நான் கண்ணை மூடி நிக்கும் போது அந்த ஸ்லோகம் தானா என்ற திரேகத்திலிருந்து வந்துரும். ஆனா இப்ப கேட்டா எனக்கு வராது. அந்த நிலை ஒரு நிலைப்படுத்தும் போது அந்த ஸ்லோகம் சமஸ்கர எழுத்தும் இல்ல, இந்தியும் இல்ல, அது ஒரு மாதிரி ஸ்லோகம் எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்பவும் அப்படித்தான் ஒரு உத்தரவு கொடுக்கிற கதிர்காமத்துறை கதிர்வேல முருகன் வந்து நாற்பத்தி எட்டு நாள் இங்க குடியிருப்ப, நாற்பத்தி எட்டு நாளும் நீ தியானத்துல அமர்ந்துட்டீன்னா நீ நின்னதை நிக்க இந்த மகன் இதுக்கு வந்திருக்கிறான்னு உனக்கு அறியும்படி காட்ட வைக்கிறேன்னு நாற்பத்தி எட்டு நாளும் உட்கார வச்சாரு. நாற்பத்தி எட்டு நாளும் உட்கார்ந்த பன்னெண்டு நாள் ஒரு ஸ்லோகம் நான் போய் உட்கார்ந்தா என்ற திரேகம் மட்டும்தான் இங்க இருக்கு, என்ற ஆத்மா அவர் என்னை அழைச்சிட்டு போயிருவாரு. அழைச்சிட்டு போய் அவ எல்லா ஸ்லோகம் சொல்லி அத்தனை சமஸ்கர எழுத்துலயுமே என்னை என்ற இதுல பதிவு வச்சு பன்னெண்டு நாளைக்கு ஒரு ஸ்லோகம், அப்புறம் பன்னெண்டு நாளைக்கு ஒரு ஸ்லோகம், அப்புறம் பன்னெண்டு நாளைக்கு ஒரு ஸ்லோகம், அப்புறம் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச உடனே அந்த மகன் இதுக்குத்தான் என்ற வட்டிக்கு வரேன் நின்னதுனைக்கு என்ற வேலையை புடிச்சிட்டு நான் வாக்கு சொன்னேன். அந்த அளவுக்கு என்னை உருவாக்கி அவருக்காக நான் வாழ்றேன் என்றால் இந்த முருகன் உயிரா நிற்கிறார். நின்னு ஒவ்வொரு நாளும் வர்ற மக்களுக்கு கேட்டதை அள்ளி கொடுக்கிறார். கேட்டதைய அடுத்த நிமிஷம் அள்ளி கொடுக்கிறார். சேவல் கொடி அப்படித்தான் வேணுமென்ட்டாரு. முதல் கெடுவு நாங்க சின்ன சேவல் கொடி தான் வச்சிருந்தோம். அவரு வதம் பண்ண உடனே அவர் சேவல் கொடியே ஆகணும்னு நீங்க பெருசா வச்சாதான் அவருக்கு மதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஒவ்வொன்றும் அவர் உத்தரம்படி வாங்கிட்டு வந்து வச்சு நிலையா இருந்து வர்ற மக்களுக்காக வாழ்றேன் நான். முருகனுக்காக நான் வாழ்றேன். எந்த மக்கள் எத்தனை பேர் குறையோடு நிக்கிறாங்க அவியல் குறைகள் நீக்கிறதுக்காக நான் வாழ்றேன். முருக குறுகிய காலகட்டத்துல எனக்கு வந்துட்டா. இன்னும் இளமையில வந்திருந்தால் இன்னும் மிகப்பெரிய சாதனையெல்லாம் படைச்சிருப்பேன். குறுகிய காலகட்டத்துல வந்ததுனால சீக்கிரமா ஏழாம் படம் பண்ணி நிறைய மக்களுக்கு நான் நல்லதை பண்ணணும் அப்படின்னு என்னோட ஆசை. அந்த ஆசை முருகன் நிறைவேற்றுவான். நன்றி, வணக்கம்.
பனியில எப்போ எப்போதுல இருந்து வேல் விழ ஆரம்பிக்கும்?
ஒவ்வொரு சஷ்டியிலிருந்தும் முருகன் முதல்லயே முதல்ல சஷ்டி விரதத்துக்கே வந்து மயில ரெக்கை உளுந்தது. மயில் ரெக்கை சஷ்டி விரதம் மூ ரெண்டாவது விரதத்துல இருந்து மயில் ரெக்கை உளுந்தது. இத்தே பெருசுதான் இருக்குதுங்க. அது அடுத்து அமுத்தி பார்த்தா பால் வடியுது அந்த ரெக்கையில. என்னப்பா நம்ம வீட்டுக்குள்ள ரெக்கை கிடக்குது, நம்ம வீட்டுக்குள்ளதான் சாமி ஆடிட்டு இருப்பேன். இவர் தான் சொல்றாரு, என்ன சாமி ரக்க மயில் ரக்க கிடக்குதே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பா நான் இப்பதான் மயில் வாகனத்துல இருந்து வந்து இறங்கி போனேன், அதுதான் அந்த அதுல இருந்து உளுந்த ரெக்கை எது அப்படின்னாரு. உடனே எடுத்து பார்த்தா அதுல இருந்து பால் வருது சாமி. ரெண்டாவது மூணாவது விரத்திலேயே என்ற ஆயுதம் போட்டிருக்கிறேன் என்ற ஆயுதம் போட்டிருக்கிறேன்னு ஒவ்வொரு நாளும் சொல்லுவார். ஆயுதம்னு எங்களுக்கு என்னன்னே தெரியாது. அப்பா என்ற வேல்ல என்ற கனியில வேல் போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் எல்லா கனியும் தொழி தொலை பார்த்தா அதுல வேல் இருக்கு. நான் அதுதான் மகிமை முருகன் எனக்கு பேர் வச்சுங்க. வேலுனால நான் வந்தவ மகிமை முருகன் பேர் வைங்க. இதே ஒருத்தர் வந்து வேல் போட்டு கொடுக்குன்னு சொல்றாங்க, என்ற கனியை நான் கையிலேயே வச்சுக்கிறேன், எனக்கு வேல் இந்த கனியில க கையில வேல் போடணும்னு சொல்லி கனிய என்ற பீரோ மேல வச்சுட்டு வீட்டுக்குள்ள இருந்து வெளியவே வராம கட்டளையும் உட்கார்ந்துட்டா. அப்படி என்ற கனியில வேல் போடணும் பீரோ மேல கொண்டு வச்சுட்டு பக்கத்துலயே உட்காந்துட்டாங்க. சரி எப்படி வேல் போடு, இல்லை வீதாசு போட்டு வச்சுட்டு சொல்றாங்களே என்னமோ அப்படின்னு சொல்லி அந்த ஆள் என்னை பரிசோதனை பண்ணுது. உடனே கால் நீட்டி உட்காந்துட்டு இருந்த அம்மாளைய நான் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன், முருகன் என்னை அழைக்கிறேன், இங்க வாதாயே, இங்க ஒரு நிகழ்ச்சி நடக்குது, இங்க வாதாயேன்னு சொல்றா. உடனே போனேன். ஏந்தாயே என்னை நீ சோதிக்கிறியா, இப்ப எடுத்து பாரு வேல் போட்டு வச்சிருக்கிற, என்ன கால் நீட்டி உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த தாயை கனி எடுக்க சொல்லி உடனே அதுல வேல் போட்டு கொடுத்தேன் சாமி. நானு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கும் என்னை வேல் போட சொல்லிக்கிறாங்க மகனே, வேல் என்னை போட்டு கொடுக்க சொல்லிக்கிறாங்க. போடணும் நான் வேலு போடுவேன், போட்டு சூரனை வதம் பண்றதுக்கு போவேன். சரியா? நான் போவேன். ஆமா, நான் போய் சூரனை நல்லா அதிகாலையில இருந்து போர் தொடுத்துட்டு இருக்கிறேன் நான். அவன் என்னை வாடா வாடான்னு கூப்பிடுறா. ஆஹ் சூரனை வாடா வாடான்னு கூப்பிடுறா. நான் போய் வதம் பண்ணிட்டு வர்றோம். சரியா? மா நான் மாலை மாசம் நேரத்துல நாலு பேர்த்தையுமே வதம் பண்ணிட்டு வந்துருவேன். ஆமா, நான் வதம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறேன் நானு.
இங்க இங்க வரவங்களுக்கு வேண்டிட்டு என்ன கொடுத்தா அவர் ஏத்துப்பார்?
சக்தி அவரோட என்னோட ஆசை என்னவென்று கேட்டா ஏழாம் படை ஆகணும், ஏழாம் படை ஆகணும், அதுக்கு தான் பிரபலம் ஆகணும் அப்படின்னு கதிர்காமத்துறை கதிர்வேல முருகன் என்ன உத்தரவு கொடுத்துருக்கான்னு உனக்கு அறியுமா மகனே? தமிழ் உலகையாளும் தமிழ் கடவுள் யார் என்று கேட்டால் இந்த மகிமை முருகன் சொல்றான். முருகனோட ஆட்சிதான் உன்னை வரப்போகுது ஐயா. அதுல நான் தான் ஐயா உலக தமிழ் கடவுளா வரப்போறேன், திகழ போற. பாரப்பா, நீ பார்க்கத்தான் போற, நான் தமிழ் கடவுளா வாழத்தான் போறேன். பாரப்பா, நீ பார்த்து அறிஞ்சுக்கலாம் பாரு. சரியா? ஏழாம் படையாவ உண்மையாவ உள்ளன்போடு ஒரு கண்ணீர் விட்டாலே அவி வலதுகரத்துல நான் தாங்குவேன். சரியா மகனே? யாமருக்க பயப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்.